ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஆபத்து ஆபத்து என்று சொல்லிக்கொண்டு உன் வராகி இன்று உன்னை நோக்கி ஓடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தீய சக்தியிடம் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக உன் வராகியானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மா தானாகவே உன்னை தேடி வந்து உனக்கு உதவி செய்யும் பொழுது அதை நீ வேண்டாம் என்று மறந்து விடாதே. அம்மா என்னத்தான் சொல்கின்றாள், அப்படி நம் வாழ்க்கையில் எந்த தீய சக்தி நம்மை நெருங்கி கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொண்ட பிறகு எந்த முடிவையும் எடுத்துக்கொள்ளலாம். என் குழந்தையே, இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு உன்னை சூழ்ந்து வருகின்ற எத்தனையோ தீய சக்திகளிலிருந்து உன்னை நான் காத்திருக்கின்றேன். இருந்தாலும் இந்த தீய சக்தியானது சற்று வித்தியாசமான சக்திதான். இது மீண்டும் மீண்டும் பல முறை உன்னை தாக்குவதற்கு பல முயற்சிகளை செய்து தோல்வி அடைந்து விட்டது. பல தோல்விகளை சந்தித்ததனால் இந்த முறை மிகவும் ஆக்ரோஷமாக எப்படியும் உனக்கு தான் நினைத்ததை உன் வாழ்க்கையில் செய்துவிட வேண்டும் என்று நினைத்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த தீய சக்தியிடம் இருந்து உன்னை காப்பாற்ற இந்த வராகி என்ன செய்ய போகிறாய் என்று யோசிக்கின்றாயா? என் குழந்தையே, அம்மா அதனை விரட்டி அடிக்க மட்டும் வரவில்லை. அந்த தீய சக்தி யார் என்றும் உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அது தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நம் தாயானவள் நம் மீது கொண்ட அக்கறைக்கு காரணம் என்னவென்பதை உன்னால் உணர முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாக நீ சந்தித்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் உன்னோடு ஒருவர் இருந்து உனக்கு ஆறுதல் சொல்வது போல உன்னுடனேயே பயணித்துக் கொண்டிருக்கின்றார். உனக்கு நன்றாக தெரியும், அவர்களை பற்றி உன்னிடத்தில் ஆறுதல் சொன்னாரும் மற்றவர்களிடத்தில் உன்னை பற்றி தவறாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று, இது இவர்களுக்கு தேவையா என்பது போல வசனங்களை எல்லாம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது நீ நன்கு உணர்ந்த ஒரு விஷயம்தான். என் குழந்தையே, ஆனாலும் அவர்களோடு உனக்கு இருக்கின்ற பழக்கத்தில் மட்டும் நீ எந்த குறையும் வைக்கவில்லை. எப்பொழுதும் போல நல்லபடியாகத்தான் பேசிக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது அதனால் என்ன பிரச்சனை என்று தானே கேட்கின்றாய். அவர்கள்தான் பிரச்சனை என்று உன் வராகி அம்மா சொல்கின்றேன். அவர்கள் என்ன செய்தார்கள் என்று நான் சொன்னால் நிச்சயமாக என் குழந்தை நீ வாயடைத்து போய் நின்று விடுவாய்.
இப்படியெல்லாம் கூட ஒருவரால் இன்னொருவருக்கு செய்ய முடியுமா? இப்படியெல்லாம் கூட ஒருவர் மற்றொரு வாழ்க்கையை கெடுக்க முடியுமா என்று நீ நிச்சயமாக ஆச்சரியப்படத்தான் செய்வாய். என் குழந்தையே, நீ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிரச்சனைகளை தாங்கும் பொழுது அதை அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு உன் மனவேதனையை போக்கத்தான் முயற்சி செய்தாய். ஆனால் உனக்கு அங்கிருந்து எந்த ஆறுதலும் கிடைக்கவில்லை. அதன் பிறகு நீ என்ன நினைத்தாய் தெரியுமா? நாம் செய்த தவறுக்கு நமக்கு இந்த தண்டனை கிடைத்தது என்று நினைத்து நீ விட்டு விலகிச் சென்றாய். ஆனால் மறுபடியும் ஒரு பிரச்சனை வரும்பொழுது, மறுபடியும் ஒரு விஷயத்தை பற்றி நீ யோசிக்கும் பொழுது மீண்டும் அவர்களோடு தான் உன்னுடைய தொடர்பு மீண்டும் நீடித்தது. கடைசியில் இன்று அவர்கள் உனக்கு செய்த காரியம் உன்னை நிச்சயமாக இனிமேல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவரோடு பழகக்கூடாது என்கின்ற அளவிற்கு தள்ளிவிடத்தான் செய்ய போகின்றது. உன்னோடு இருந்து உன்னுடைய அத்தனை விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டு அவர்கள் செய்ய நினைத்த விஷயம் உன்னுடைய முன்னேற்றத்தை தடுப்பது, நீ அடைய நினைக்கின்ற வாழ்க்கையை அடைய விடாமல் செய்வது. நீ ஒரு விஷயம் யாருக்கு தெரியக்கூடாது என்று நினைத்து இவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றாயோ அந்த விஷயத்தை அவர்களிடத்திலேயே சென்று சொல்லிவிடுவது இது பல காலமாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் முன்பிருந்ததை விட இப்பொழுதெல்லாம் அவர்கள் சற்று மேலாகவும் வேகமாகவும் விவேகமாகவும் எல்லா விஷயங்களை செய்கின்றார்கள். எந்த இடத்திலும் தன்னுடைய பெயர் வெளிவந்து விடக்கூடாது என்பதற்காக கச்சிதமாக தன்னுடைய காரியத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, அப்படி அவர்கள் செய்த விஷயம் என்ன தெரியுமா? நீ எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையாக மாறும் என்று நினைத்து காத்து கொண்டிருந்தாயோ, எந்த ஒரு விஷயத்திற்காக இத்தனை நாட்களும் நீ போராடி கொண்டிருந்தாயோ, அந்த விஷயம் இத்தனை தாமதமானதற்கு காரணமே அவர்கள்தான் என்று நான் சொல்கின்றேன். அவர்கள் அதற்கு என கேட்டு செய்த விஷயங்கள் ஏராளம். அதில் தன்னுடைய முனைப்பை அதிகமாக செயல்படுத்தி எப்படியும் உனக்கு இது கிடைத்துவிடக் கூடாது, அவர்கள் முன்னிலையில் நீ சந்தோஷமாக இருந்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் அத்தனை உறுதியாக இருந்தார்கள். அதனால் என்னவோ இத்தனை விஷயங்களை உனக்கு செய்வதற்கு அவர்கள் துணிந்து விட்டார்கள். அவர்கள் உன்னை பற்றி தவறாக சொல்லியதோடு மட்டுமல்லாமல், இவர்களோடு இந்த விஷயம் கிடைக்கிறது என்றால் இவர்களால் அதை சரியாக பார்த்து கொள்ள முடியும், எந்த திறமையும் இவர்களுக்கு இல்லை என்று உன்னை பற்றி தவறாக சித்தரித்து விட்டார்கள்.
என் குழந்தையே, சில நேரங்களில் உனக்கே சந்தேகம் வரும். நம்மோடு நன்றாக பேசிக்கொண்டிருக்கின்ற ஒருவர் திடீரென்று நம்மை விட்டு விலகுவதற்கு காரணம் என்ன என்று. அதற்கு காரணமும் கூட உன்னோடு இருக்கின்ற இந்த ஒருவர்தான். நீ யாரோடு நன்றாக பேசி பழகின்றாயோ அவர்களை பற்றி தெரிந்து கொண்டு அவர்களிடத்தில் உன்னை பற்றிய தவறான கருத்துக்களை எல்லாம் தெரிவித்து அவர்களுக்கு உனக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகளை உருவாக்குவதை இவர்கள் தன்னுடைய முதலாவது வேலையாக கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு பிரச்சனைகள் வராமல் என்ன செய்யும்? இப்படிதான் உன்னை விட்டு பல உறவுகள் இன்று விலகி நிற்கின்றது. நீ தவறே செய்யாமல் மிகப்பெரிய குற்றவாளியாக மற்றவர்கள் முன்னிலையில் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றாய். இவர்கள் எல்லோருமே உன்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. நீ எத்தனைதான் உதவிகளை செய்தாலும், எத்தனைதான் அவர்களுக்காக நீ செய்து கொடுத்தாலும் அவர்களின் எண்ணங்கள் எதுவுமே உனக்கு நன்றி கடன் செலுத்தும்படியாக இல்லை. மாறாக உன்னை பற்றி தவறாக பேசிய ஒரு வார்த்தை தூக்கி பிடித்து அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். உண்மை தன்மை என்னவென்று கூட அறிய விரும்பவில்லை. என் குழந்தையே, உண்மையாகவே உன் மீது அக்கறை கொண்ட ஒருவராக இருந்தால் யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதில் உண்மை என்னவென்பதை அறியத்தான் முயற்சி செய்திருப்பார்கள். உண்மையாகவே சில உண்மையான உறவுகளையும் போலியான உறவுகளையும் பிரித்தருவதற்கு உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு இது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வர இருந்த ஆபத்து இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆபத்து உன்னோடு இருக்கின்ற இவரால் நடந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய இந்த பிரச்சனையினால் நீ சில விஷயங்களில் இன்னமுமே மீண்டு வர முடியாமல் இருக்கின்றாய். நல்ல பெயர் வாங்குவது மிகவும் கடினம். ஆனால் கெட்ட பெயர் வாங்குவது என்பது மிகவும் எளிதான விஷயம் அல்லவா? உண்மையில் உன் மீது அக்கறை கொண்ட ஒருவருக்கு மட்டுமே இது நம்ப முடியாத விஷயமாக இருக்கும். மற்றவர்கள் எல்லாம் எப்பொழுதும் யாரை பற்றி என்ன செய்து கிடைக்கும் என்று தானே எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இந்த சூழ்நிலையை நீ தவறாக புரிந்து கொள்ளாமல் சரியாக உனக்கானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படியானால் என் குழந்தையை நீ என்ன செய்ய வேண்டும்? இந்த நேரத்தில் நல்லவர்களையும் கெட்டவர்களையும் பிரித்து அறிந்து உனக்கு தெரிந்து கொள்வதற்கு நல்ல வாய்ப்பினை உன்னோடு இருக்கின்ற இந்த ஒருவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். அவர் நினைத்தது உன் மனதை காயப்படுத்த வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடுக்க வேண்டும் என்று. ஆனால் உண்மையில் அவர் உனக்கு செய்த காரியம் மிகவும் நல்ல காரியம். நீ எல்லோரையும் நீ எல்லாவற்றிலும் அதாவது எல்லாவற்றிலும் சற்று கவனம் உனக்கு அதிகமாக இருக்க வேண்டும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்கின்ற புரிதல் என் குழந்தை உனக்கு இருக்க வேண்டும். மற்றவர்கள் பற்றி கவலைப்படாமல் உன் வாழ்க்கையில் உனக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி முதலில் சிந்தித்து என் குழந்தை அடுத்தவர்களுக்காக வாழ்ந்து இங்கு எதுவும் உனக்கு கிடைக்கப் போவதில்லை. அவர்கள் குறைந்தபட்சம் அந்த நன்றி கடனையாவது உனக்கு செலுத்தி இருந்தால் அது உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி இருக்கும். அதுவும் இல்லாமல் என் குழந்தை உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் முன்னிலையில் என் குழந்தை இனி ஒரு பொழுதும் நீ இறங்கிச் சென்று நின்று விடாதே. நீ செய்ய வேண்டியது எல்லாம் இவர்கள் முன்னிலையில் அவர்கள் உன்னை துச்சம் என நினைப்பதற்கு முன்பாக நீ அவர்களை துச்சம் என நினைத்து தூக்கி எறிய வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.